Hi friends, welcome to Evangelin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயத்தில் நம்ம ஈஸியாக ஒரு மாவு வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக இருந்ததுன்னா தோசை வந்து நல்லா கலராக இருக்கும். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்துக்கலாம். இதையும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அரைச்சது கூடவே ஒரு கப்பு வந்து வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். கால் கப்பு வந்து கோதுமை மாவு. மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். உப்பு பத்தலைன்னா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம தோசை மாவுக்கு எந்த அளவுக்கு கரைப்போமோ அந்த அளவுக்கு அந்த பதத்துக்கு நீங்கள் வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். நான் வந்து எல்லா மாவையுமே தோசையாக சுடலை, நான் கொஞ்சமாக எடுத்து வச்சிட்டேன். இப்போ மீதி இருக்கிற மாவில் அந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரிசி மாவு வந்து கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். ஒரு நாலு ஸ்பூன் வந்து அரிசி மாவு போட்டுட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம் இதை இப்போ வந்து பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே போட்டு நல்லா தோசை மாவு மாதிரி நல்லா கரைச்சிட்டு அப்படியே தோசை ஊற்றிட வேண்டியது தான். நம்ம எப்பவும் போல் தோசை ஊற்றுவோம்ல, அதே மாதிரி ஊற்றிட வேண்டியது தான். சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா கோதுமை தோசை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஏன்னா நம்ம வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் கலந்துருக்கிறதுனால ரொம்பவும் மெல்லிசாவும் வராது. நீங்கள் வெறும் மாவு ஊற்றினா வேணால் கொஞ்சம் நல்லா நைஸாக தோசை மாதிரி வரும். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத டைமில், இல்லை வெளியில் எங்கேயாச்சும் போயிட்டு வந்துட்டு டக்குன்னு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற டைமில் நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த தோசைக்கு பார்த்திங்கன்னா கார சட்னி, தேங்காய் சட்னி இது எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Evangelin's Kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நம்ம மறுபடியும் நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.